இவருக்கும் எனது மாலை வணக்கம் மதகஜராஜாக்காக எப்போ உங்களை சந்திச்சிருக்க வேண்டியது எப்பயோ தடவை சந்திச்சோம் பல வருஷத்துக்கு முன்னாடி மறுபடியும் வந்து சந்திக்கக்கூடிய ஆப்பர்ச்சு வரும் நினைச்சு கூட பார்க்கல ஆஸ் எ டைரக்டராக வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கு இது ஒரு எதிர்பாராம ஆரம்பிச்ச ஒரு சந்தோஷமான நிகழ்வு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நைட் ஒரு பதினொன்றரை மணிக்கு எனது மதிப்பிற்குரிய திருப்பூர் சுரமணியம் சார் அவர்கள் வந்து நைட் ஃபோன் பண்ணார் பதினொன்றரை மணிக்கு எனக்கு ஒரே ஆச்சரியமா இருந்துச்சு ஏன்னா அவரெல்லாம் வந்து சீக்கிரமாக தூங்க போகிறவர் பதினொன்றரை மணிக்கு பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணாரு என்ன எமர்ஜென்சின்னு பயந்துட்டு ஃபோன் எடுத்தேன் அப்போ ஒரு சொன்னார் சுந்தர் இந்த மாதிரி இந்த மதகஜராஜா படத்தை கூப்பிட்டாங்க அவர் ப்ரொடியூசர் வந்து பார்க்கணும்னு சொன்னார் சரி கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி எடுத்த படமாச்சா எப்படி இருக்கும்ட்டு ஒரு தான் போனேன் நான் பார்த்து வந்து ரொம்ப வியந்துட்டேன் படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த படத்தை பத்தி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வந்து ரொம்ப ரசிச்சு சொன்னார் அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ஏன்னா திருப்பூர் சுப்பிரமணியம் சார் வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷமா நான் வந்து என்னோட படங்களை வந்து அவர் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காரு எந்த படமா இருந்தாலும் அவர் அந்த படத்தோட வியாபாரத்தை பத்தி தான் சொல்லுவார் படங்களோட கலெக்ஷன் இருக்கு நல்லா போயிருக்கு ஆவரேஜா போயிருக்கு தான் சொல்லுவோம் இல்லையா எப்பவுமே அந்த படத்தை பத்தி நான் விமர்சனம் ரைட் ஃப்ரம் உளுத்திருத்த ஆரம்பிச்சு இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த படத்தோட விமர்சனத்தை சொல்ல சொன்னதில்ல அப்படிப்பட்ட ஒரு திரையுலக ஜாம்பான ஒருத்தராக இருக்கிற அவர் வந்து இந்த படத்தை பத்தி அவ்வளவு யூஸ்யா சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அவர் என்ன சொன்னார்ன்ட்டு ரொம்ப ஓவரா சொல்லிக்கல ஏன்னா அது பின்னாடி ஏதாச்சும் ஆச்சுன்னா நீங்க என்ன நக்கல் பண்ணுவீங்க அதனால பட் அது அந்த அதோட நிக்காம அந்த படம் ரொம்ப பிடிச்சதுனால அவர் இன்னிட்டா அவர் ப்ரொடியூசர்ஸ் மற்றும் திரையுலக பெரியவங்க எல்லாம் உட்காந்து பேசி முடிவு பண்ணி இந்த படம் ரிலீஸ் வழி வழிவகைகளை பண்ணி இன்னைக்கு உங்கள் ரிலீஸாக போக முறையை நாங்கள் வந்து இருக்கோம் மதகஜராஜா எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான படம் ஏன்னா இந்த படத்துல தான் வந்து எனக்கு வந்து என்னோட உடன்பெறாத தம்பி அப்போ ஆரம்பிச்ச நட்பு உறவு வந்து இன்னைக்கு எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக வந்து தொடர்ந்துட்டு இருக்கு அது ஒரு சின்ன நிறைய ஆரம்பிச்ச ஒரு விஷயம் இந்த படம் ஆரம்பிச்சு இத்தனை வருஷம் ஆச்சு நம்ப முடியல ஏன்னா படம் ஆரம்பிக்கும் போது நானு வருஷம் பிளான் பண்ணது என்னன்னா ஏற்கனவே நான் வந்து மதகிரை வேற நான் சொல்லியிருந்தேன் இந்த எயிட்டிஸ்ல வந்து நிறைய ஜனரஞ்சகமான படங்கள் வந்திருக்கு முரட்டுக்காலை சகலகலாவலம் கோக்ரி ராஜா இந்த மாதிரி படம் மாதிரி ஒரு படம் படம் எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு ஏன்னா எல்லாமே ஒரு சீரிஸ் சொல்லிட்டேன் போச்சான ஒவ்வொரு மாதிரி இந்த சேனல் ஒரு படம் பண்ணால் எப்படி இருக்கும் குடும்பத்தோட உட்காந்து பெரிய லாஜிக் ஈஜிக்லாம் இல்லாமல் ஒரு சந்தோஷமா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எயிட்டிஸில் வந்த மாதிரி ஒரு படம் பண்ணணுன்ட்டு நாங்கள் ஆசைப்பட்டோம் அந்த மாதிரி ஒரு படம் தான் வந்து மதகதி ராஜா ஒரு மூணு நண்பர்களுக்குள்ள அவங்க பிரச்சனையை தீக்கிற ஒரு மெயின் நண்பரோட கதையை வந்து இந்த கதையை ஆரம்பித்தோம் சில காரணங்களாக தவிர்க்க முடியாத காரணம் அந்த படத்தை ரிலீஸ் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு ஸோ அந்த படத்தை பத்தி ரிலீஸ் பண்ணலாம்னு முடிவு பண்ணி பொங்கல் ரிலீஸ் பண்ணலாம்னு முடிவு பண்ணி ஆக்சுவலாக வந்து நேத்த முந்தானாலும் சாரி அனௌன்ஸ் பண்ணோம் அனௌன்ஸ் பண்ண சின்ன பயம் இருந்துச்சு ஏன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம் மறுபடியும் ரிலீஸ் பண்ணும்போது வரவேற்பு எப்படி இருக்கும் இல்லை மேபி சோஷியல் மீடியாவில் கலாயிப்பாங்களா ஏன்னா இப்போ இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவான் முக்கியமாகங்கிற மாதிரி எல்லாம் நான் நினைச்சேன் இந்த மாதிரிலாம் வரவேற்பு இருக்குமானு ஒரு பயத்தோடு தான் வந்து ஃபஸ்ட்டு ஆடு வந்துச்சு பட் என்னோட நான் மட்டும் இல்லை எங்களோட குரூ தயாரிப்பு நிறுவனம் எல்லாருமே வந்து ஒரு சந்தோஷ சர்பிரைஸ் ஆகிட்டோம் ஏன்னா அது சோஷியல் மீடியால இந்த படத்துக்கு கொடுத்த வரவே இருக்கு ஆர்கானிக்கா எந்த வித ப்ரமோஷன் அங்க ஆரம்பிக்கவே இல்லை எதுவுமே கிடையாது ஜஸ்ட் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் தான் பண்றோம் சோஷியல் மீடியால அவ்வளோ ஒரு வரவேற்பு இந்த படத்துக்கு சோஷியல் மீடியா மட்டும் இல்லாம டிவியா இருக்கட்டும் யூடியூப் எவ்ரிவேர் அந்த படத்தை பத்தி பயங்கர பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஆஹ் இது படம் போக்கலுக்கு வந்து நம்ம போய் பார்க்கணும் இதெல்லாம் பார்க்கும் போது எனக்கும் விஷயம் நாங்க பேசி ரொம்ப ஆனாலும் அந்த இருக்கிற ஒரு எதிர்பார்ப்பு நினைக்கும் போது ஒரு டைரக்டரா ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தை வந்து வாழ்த்தி வரவேற்று ட்வீட் ட்விட் சோஷியல் சோசியல் மீடியால போட்ட டிவில பகிர்ந்து போட்ட அனைத்து நண்பர்களுக்கும் என்னோடது மனமார்ந்த நன்றி ஏன்னா இது வந்து எங்களுக்கு பெருக்கிய கான்பிடன்ஸ் பூஸ்டா இருந்துச்சு அது மட்டும் இல்லாம படம் ரிலீஸ் படம் ஒரு வாரத்தில் ரிலீஸ் ஆக போது படத்தை பார்த்து நான் அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியன் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஆனால் ஒரே அதே நிமிஷத்தில் இன்னொன்று சொல்லிக்கிறேன் நாங்கள் யாருமே சொல்லாத விஷயத்துல சொல்லல இது ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்னர் பொங்கல் மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் காலத்துல ஏன்னா அந்த படம் நாங்கள் ஆரம்பிச்ச போதே பொங்கல் ரிலீஸ் மனசு தான் நாங்கள் ஆரம்பிச்சோம் அந்த பொங்கலுக்கு மிஸ் ஆனது இந்த பொங்கலுக்கு வருது கண்டிப்பா அது வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மூடுக்கு வந்து ரொம்ப ஒரு அருமையான படமா இருக்கும்ன்ட்டு நான் வந்து நம்புறேன் ஆக்சுவலாக ஒரு நண்பர் வந்து சோசியல் மீடியாவில் பண்ணி இருந்த போட்டிருந்தாரு மதகஜ் ராஜா லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டா வரும்ன்ட்டு நானும் நம்புறேன் இது லேட்டஸ்டாக இருக்கும் உங்களுக்குலாம் பிடிக்கும்ன்ட்டு ஏன்னா அந்த படத்தில் வந்து ஹியூமர் அவ்வளோ பிரபாகம் ஒருப்டாயிருக்கு இன்னொரு அந்த படத்தில் இருக்க ஒரு சென்டிமெண்ட் அட்டாச்மெண்ட் என்னன்னா என்னோட குருநாதன் மணிவனசாருக்கு அரசியை நடிச்ச படும் அது இப்போ வந்து அவர்லாம் நம்ம நடுவில் இல்லைன்னு நினைக்கவே நம்பவே முடியல என்னால் இன்னும் வந்து அவர் என்ன ஆசீர்வாத பண்ணிகிட்டு இருப்பார்னு நினைக்கிறேன் அதே மாதிரி வந்து எனக்கு வந்து ரொம்ப மரியாதைக்குரிய டைரக்டர் திரு மனோபாலா அவர்கள் மனோபாலா சாரோட இந்த படம் நான் வரும் பொழுது ரொம்ப இந்த படத்தை எதிர்பார்த்தார் ஏன்னா அந்த படத்தில் வந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் விஷால் சந்தானம் மனோபாலா சார் வச்சு எபிசோடு வரும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான் நிறைய எல்லாம் பண்ணியிருக்கேன் ஆனால் நான் பண்ண காமெடியிலேயே வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரேட் எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு இருபது நிமிஷம் எபிசோட் எல்லாருமே வந்து மனசு விட்டு சிரிக்கக்கூடிய ரசிக்கக்கூடிய மாதிரி அதோட இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எபிசோடு வரும் இந்த படத்தில் ஒவ்வொருத்தரையும் மனோபர்லா சார் வந்து கேட்பாரு எப்படா அந்த படம் ரிலீஸ் ஆகுது அந்த படம் ரிலீஸ் ஏன் என் ரேஞ்சே வேற அப்படின்னு சொல்லிட்டு போர் அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் இல்லை ஆனால் அவர் நினைவுகளை வந்து இந்த படம் இனிமையாக சுழ்ந்துட்டு வர நம்பிக்கை எனக்கு இருக்கு இந்த படத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் என்னன்னா அபார்ட் ஃப்ரம் விஷால் விஜய் ஆண்டனி நானும் விஜய் ஆண்டனியும் வந்து ஃபர்ஸ்ட் சேர்ந்து ஒர்க் பண்ண படம் இதுதான் நான் முதல்ல அவுட் அவர் பார்க்கும்போது ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் ஒரு பயங்கரமாக இருப்பார் அப்படி இப்படி நினச்சேன் ஆனால் அவர் குழந்தை அந்த குழந்தை இன்னும் அந்த குழந்தையாவே இருக்கு ரொம்ப சந்தோஷம் அந்த எளிமை அந்த வெள்ளந்தியான வெள்ளை மனசு எல்லாமே வந்து அவர் அப்படியே இருக்கு தேங்க்யூ விஜய் சூப்பர் மியூசிக் கொடுத்தாரு ஆக்சுவலாக வி மிஸ் யுவர் திஸ் கமர்ஷியல் மியூசிக் விஜய் உங்களை மாதிரி இந்த மாதிரி ஒரு ஃபாஸ்ட் ஃபெட்லாம் கொடுக்கறது வந்து வெறும் சில மியூசிக் லிட்டர் தான் இருக்காங்க நீங்கள் ஹீரோவாக நடிக்கிற போடலாம் ஒரு சீரியஸ் போல சீரியஸ் சாங்காக போட்டுட்ருக்கீங்க நீங்கள் எங்களுக்கெலாம் மியூசிக் போட்டாலும் இந்த மாதிரி சாங் நீங்கள் கொடுப்பீங்க ஸோ நாங்கள் வந்து இசையப்பாளர் விஜய் ஆண்டனி ரொம்ப மிஸ் பண்ணுறோம் யூனிட் டு கம்பர் ஆஸ் அ மியூசிக் டைரக்டர் ஆஸ் அ ஹ ஹ ஹ ஹ ஹீரோவாக நீங்கள் வந்து யுவர் வாக்கிங் ஆஸ் அ மியூசிக் டைரக்டாக நீங்கள் வெளிப்படவும் பண்ணணும் நிறைய சீரியல் இருக்கிறாங்க ஸோ இந்த மாதிரி ஃபாஸ்ட் நம்பர் நீங்கள் சீரியஸ் ஹீரோ ஸோ எங்களை மாதிரி போகிறதுக்கு இந்த மாதிரி சாங்கெல்லாம் போட்டுருவாங்க விஜயாண்ட நீ பாட்டு மட்டும் இல்லை ஏன் நான் பண்ண படங்களில் எனக்கு பிடிச்ச ரீ ரெக்கார்டிங்கும் இந்த படத்தில் இருக்கு அவ்வளோ அருமையாக அந்த படத்துக்கு இருக்கும் ஸோ நீங்க படத்தை பார்த்தீங்கன்னா நீங்க அதை கண்டிப்பாக அதை என்ஜாய் பண்ணலாம் அப்புறம் இந்த படத்துல என்னவோட அதிக கஷ்டப்பட்ட ஆத்மா யாருன்னா விஷால் தான் தெரியாத சொன்னேன் கிளைமாக்ஸ் வந்து ஒரு எயிட் பேக்ஸ் வரும் சரிட்டாரு பட் டு சம் ரீசன்ஸ் வந்து அந்த எயிட் பேக்ஸ் ஷூட்டிங் தள்ளி போயிருச்சு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் அந்த ஒரு வருஷம் எயிட் பேக்ஸ் பண்றது சாதாரண விஷயம் கிடையாது வெறும் பச்சை தண்ணியை குடிச்சிக்கிட்டு நாங்களாம் சாப்பிடும்போது சோத்து எல்லாம் மூத்து பார்த்துட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டாரு இன்ஃபேக்ட் ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் நிறைய இடத்துல வந்து விளையாட சொல்ல உயிரை பணையம் வச்சுல இந்த டைரோல கூட ஒரு ஷாட் பார்த்துருப்பீங்க அவர் இந்த தலையில உட்காந்து கீழே வாட் அடிக்கணும் அது சின்ன டைமிங் மிஸ் ஆகி கழுத்துல லேண்ட் ஆச்சு அதை பார்த்து கழுத்து சத்தமே கிடைச்சு எங்களுக்கு எனக்கு உயிரே போயிடுச்சு ஐயோ என்ன ஆகும் போது எதோ வருது மனசில் அதனால அவ்வளோ பக்கத்திலேயே நாங்கள் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம் இமினியிட்டா அவ்வளோ கூப்பிட்டு போறோன்னா அது டாக்டர் பார்த்துட்டு சொன்ன ஒரே வார்த்தை பிகாஸ் இவர் ஃபிசிக்கலாக எக்ஸசைஸ்லாம் பண்ணி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரே காரணத்தினால வந்து இதனால ஒரு பாதிப்பு இல்லைன்னு சொன்னார் ஆனால் அதை பற்றி இவர் கால் பண்ணலாமல் வந்து அடுத்த ரெடி ஆகிருக்கு ஸோ படத்தில் ஆக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் எக்ஸ்பெஷலி இந்த கிளைமாக கிளைமாக்ஸ் வந்து ரெண்டு மலைகள் மோதிக்கிற மாதிரி ஒரு ஃபைவ் சீக்வன்ஸ் இருக்கும் அது வந்து சோனசூர் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சோனசூரோட ஷர்டெல்லாம் பேர்பாடி வர மாதிரி அவரை பார்த்தோம் நாங்களாம் வாயை குழந்தோம் சும்மா ஒரு ஆறே கால் அடி உயரத்துல பாடி பேக்லாம் வச்சுட்டு இருக்காரு எப்பா எல்லா பார்க்க இருக்கா இருப்பா சோனசூர்னு நாங்கள் ஷூட் பண்ணும்போதே வேந்தோம் அடுத்த நாள் வந்து நம்ம கருப்பு தங்காய் வந்து சட்டையை கட்டினாரு இருக்கு எல்லாம் அறந்துட்டோம் அப்படி ஒரு பிசிக் அந்த பாடி வளத்துக்காக கட்டமைச்ச பாடி அந்த மாதிரி எனக்கு இதுமே அந்த மதகஜரேஜா வெளியில் வரணும்னு இவ்வளவு ரொம்ப போராடுறதுக்கு ஆசைப்பட்டதுக்கெல்லாம் ஒரே காரணம் விஷால் பட்ட கஷ்டத்தை மக்கள் பார்க்கணும் மக்கள் பார்த்து அதை குடிச்சு ஏற்றுக்கிறது மக்களோட கையில் இருக்கு பத்திரிகை உங்கள் கையில் இருக்கு ஆனால் அது உழைப்பா கொஞ்சம் பார்த்தா தானே அதனால் டிசைட் பண்ண முடியும் ஸோ அந்த மாதிரி மதகஜராஜா ரிலீஸ் பண்ணிட்டு நாங்கள் ரொம்ப ஆசைப்பட்டது காரணம் விஷாலோட உழைப்பு என்னட்டு என்ன பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன் மதக ஃபேமிலி என்டர்டெயினர் ரொம்ப ஏதோ நல்லா இருப்பா எனக்கு ஒரு லைசன்ஸ் கொடுத்துருக்கீங்க சுதர்சி படம் யாரும் சொல்லாத எல்லாம் சொல்ல போகிறது இல்லை புதுசாக எந்த விஷயமும் இருக்க போறது இல்லை ஆனால் என்டர்டெயின்மெண்டாக இருக்கும் குடும்பத்தோட பார்க்க வரலாம் மினிமம் ஒரு படத்துல ஒரு பதினஞ்சு நிமிஷம் மார்க் உங்க மனசார சந்தோஷப்பட்டீங்கன்னா அதுதான் நீங்க எனக்கு கொடுக்க போற மிகப்பெரிய பரிசாக இது வரைக்கும் நினச்சிட்டு இருக்கேன் மகேஜராஜா அந்த அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கணும்னு நான் நம்புறேன் பார்த்து நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும்